Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம குட்டி குட்டி போண்டா தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். எல்லார் வீட்லேயும் இட்லி மாவு இருக்கும். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் இருந்தால் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இட்லி மாவு ரொம்ப புளிக்காத இருந்தால் சரி. பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன், அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை தழை அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான ஒரு சால்ட்டு போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் கொஞ்சம். கடலை மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோடாப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். போண்டா போடுற அளவுக்கு அந்த பதத்துக்கு வரணும். இது வந்து கட்டிகள்லாம் ஒன்றும் வராது, அதனால் பயந்துக்க வேண்டிய தேவையில்லை. நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு ஊற வைக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், மாவு நல்லாவே ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சா நான் டெஸ்ட் பண்ணுறேன். ஆயில் காஞ்சிட்டே இருக்குது. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் எப்பொழுதுமே இட்லி மாவு இருக்கும். அதை வச்சு சும்மா 2 ஸ்பூன் கடல மாவு போட்டாவே போதும். வீட்டில் என்ன கடல மாவோ இல்லை கோதுமை மாவு எது இருந்தாலும் கூட நம்ம மைதா மாவு எது இருந்தாலுமே போட்டுக்கலாம். சும்மா 2 ஸ்பூன் தானே போட போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடலை மாவு போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் நான் கடலை மாவு போட்டிருக்கேன். கடலை மாவும் அதிகமாக போடல, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். பாருங்க, நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தக்காளி சட்னி வச்சு தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு பேட்ச் எடுத்துட்டேன், அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன். பாருங்கள், குட்டி குட்டியாக நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் கொஞ்சம் அளவுக்கு தான் மாவு எடுத்திருந்தேன். இது எவ்வளோ வருதுன்னு பாருங்கள்.
ஈவினிங் டைமில் என்ன செய்கிறதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருக்காமல் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க இட்லி மாவு வச்சு செஞ்சு கொடுத்துருங்க. பாருங்கள், நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எப்படி நல்லா உருண்டு திரண்டு நல்லா குண்டு குண்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே இது செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எப்படி அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், சுட சுட இருக்குது. கையில் தொட முடியல, அதான் கரண்டி வச்சு நான் தள்ளுறேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது தக்காளி சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டா அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள், பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.